மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றேன். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றேன். இந்த மண்ணகம், இந்த மனுக்குலம், இந்த மனுக்குலத்தில் வாழக்கூடிய பிள்ளைகள் புதுப்பிக்கப்பட வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் புதிய படைப்பாக மாற்றப்பட வேண்டும். அதற்கு பரிசுத்த ஆவியானவர் நிறைவாழ்வை நோக்கி நம்மை வழிநடத்த வேண்டுமாயும், பரிசுத்த ஆவியானவர் நிறை உண்மையை நோக்கி நம்மை வழிநடத்த வேண்டுமாயும், சாவுக்குரிய நம் உடலை வாழ்வுக்குரிய உடலாய் பரிசுத்த ஆவியானவர் மாற்ற வேண்டுமாயும், கடவுள் சொன்னதையெல்லாம் இயேசு சொன்னதையெல்லாம் மறுபடியும் அவருக்கு நினைவூட்டு வண்ணமாயும், கனிகள் கொடுக்கிற பிள்ளைகளாய் நாம் இருக்கும் வண்ணமாயும், தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப நாம் வாழுகின்ற பிள்ளைகளாய், கலாத்தியர் 5:16 வாசிப்பது போல தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப வாழுகின்ற பிள்ளைகளாய் நாம் மாறும்படியாயும் ஆண்டவர் தருகிற, தேவ ஆவியானவர் தருகிற, 2 கொரிந்தியர் 3:17 தேவ ஆவியானவர் தருகிற அந்த விடுதலை பெற்றுக்கொள்ளும்படியான வாழ்வை நாம் அடைந்து கொள்வோம் என்று சொன்னால், மண்ணகத்திலே கிறிஸ்துவுக்குள் நாம் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறோம். பரிசுத்த ஆவியின் துணையின்றி, ஆற்றலின்றி, வல்லமையின்றி, ஆளுகையின்றி, அபிஷேகமின்றி நாம் புதுப்பிக்கப்பட முடியாது. நாம் புதுப்பிக்கப்படுகின்ற பொழுது, மண்ணகத்தில் இருக்கிற நாம் தூய ஆவினால் புதுப்பிக்கப்படுகின்ற பொழுது இந்த மண்ணகமும் புதுப்பிக்கப்படுகிறது. மண்ணகம் புதுப்பிக்கப்பட நாமும் உன் கிறிஸ்துவுக்குள் புதிய படைப்பாய் மாற தூய ஆவியின் ஆற்றலால் நிரம்புவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.